அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், விக்மா சோமோட நெக்ஸ்ட் சேனல். வணக்கமாக உலக செய்திகள், உலக செய்திகளும் தாண்டி பல சிறப்பு செய்திகளை பார்த்தலாம். நமது பயணம் இன்னைக்கு ரஷ்யாவிலேருந்து தொடங்கிடலாம். ஏன்னா இன்றைக்கி உக்ரைன் முழுவதும் பெரிய ஒரு தாக்குதல். ரஷ்யா இதுவரை ஒவ்வொரு தடவையும் இப்படி தான் சொல்கிறேன், இதுவரை இல்லாத தாக்குதல். இனிமேட்டு அந்த வார்த்தையை நான் பயன்படுத்தலை. சரி, இப்போ ஒரு பெரிய தாக்குதலை உக்ரைனுக்குள்ளே நிகழ்த்தியிருக்காங்க. அதை ஜெலன்ஸ்கி ஒரு வார்த்தை ஜாலம் ஒன்று பயன்படுத்தியிருக்கிறார். அந்த வார்த்தை ஜாலம் என்ன, சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்ன, நிறைய விஷயங்கள் நம்ம அப்படி அலசி ஆராய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். படு பயங்கரமான உலக நிகழ்வுகளை பார்க்க போகிறதுக்கு முன்பு கர்நாடகாவில் ஒரு சம்பவம் ஒன்றுங்க ரெண்டாயிரத்தி இருபதில் நடந்தது. அதாவது கர்நாடகா மாநிலம் கொடகு மாவட்டத்தில் குஷால் நகரை சேர்ந்த குருபர சுரேஷ் முப்பத்தி எட்டு கூலி வேலை செய்கிறாரு. அவங்க மனைவி வந்து மல்லிகோ முப்பத்தி ரெண்டு. ரெண்டாயிரத்தி இருபதுல இந்த குருபர சுரேஷ் என்ன பண்றாரு, திடீர்னு என் மனைவி காணவில்லை அப்படின்னு ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கேஸு கொடுக்குறாரு. அந்த கேஸை விசாரித்த காவல்துறை என்ன பண்ணிட்டாங்க, இவரையே குற்றவாளியை ஆக்கிட்டாங்க. இவர் பல தடவை கெஞ்சி கூத்தாடி நிறைய கேட்டு பார்த்துருக்கிறார், முடியல. என்னை அடி அடின்னு அடித்து அந்த விசா அந்த இது குற்றவாளி நீதாம்பா அப்படின்னு உறுதி பண்ணிட்டாங்க. எதை வச்சு உறுதி பண்ணாங்க அப்படின்னாங்கன்னா, இறந்த நிலையில் ஒரு உடல் கிடைச்சிருக்கு, அழுகிய நிலையில். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு உடல் ஒன்று கிடைச்சதுனால அதையும் இதையும் கம்பேர் பண்ணி இவரோட மனைவி தான் அவங்கன்னு சொல்லிட்டு உறுதி பண்ணி இவரை தூக்கி ஜெயிலில் போட்டாங்க. ஜெயிலையும் ஒன்றரை வருஷம் கழிச்சிட்டாரு. ஒன்றரை வருஷம் கழிச்சதுக்கப்புறம் திடீர்னு அவர் வக்கீலுக்கு ஒரு யோசனை வந்திருக்கு, அந்த இறந்து போன உடலை டிஎன்ஏ சோதனை எங்களுக்கு வேணும் அப்படின்னாங்க. ஏன்னா தீர்ப்பு முடிகிற வரைக்கும் அவங்க புதைக்க மாட்டாங்க, பதப்படுத்தி தான் வச்சுருப்பாங்க. அதனால டிஎன்ஏ சோதனை பண்ணணும்னு சொன்னது. அப்புறம் டிஎன்ஏ சோதனையில் என்ன வந்தது அப்படின்னா, அவங்க அது அவங்க மனைவியோட டிஎன்ஏவே இல்லை அப்படின்னு வந்துருச்சு. எப்போ ஒன்றரை வருஷம் சிறை தண்டனைலாம் முடிச்சு அதுக்கப்புறம் வந்திருக்கு. உடனே அப்பயும் ஜட்ஜே என்ன பண்ணிட்டாரு, எப்பா என்னப்பா வேலை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு பிணை கொடுத்துட்டாரு. ஜாமீன்ல கொடுத்துட்டு உண்மையான இறந்த உடலை நீங்க கம்பேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா இவர் தான் குற்றவாளி அப்படின்னு கேஸு நடந்துட்டு இருக்குங்க. இவர் வெளியே வந்து இவர் என்ன பண்ணிட்டாரு, அங்கே போயிட்டு ஒரு ஹோட்டலில் இவங்க மனைவி வந்து பார்த்துருக்கிறதா சொல்லிட்டு காவல்துறைக்கு ஒரு ஃபோனை பண்ணியிருக்கிறாரு. அந்த காவல்துறை என்ன பண்ணிட்டாங்க, கண்டுக்கவே இல்லை. ஏன்னா மனைவி உயிரோட இருக்கிறார் அப்படின்னா அது காவல்துறைக்குள்ளே பிரச்சனை ஆகிடும். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா அவங்க கண்டுக்கலன்னு சொல்லிட்டு மறுபடியும் இவர் என்ன பண்ணிட்டார், ஒரு மாதம் போயிட்டு மனைவியை தேடி எங்கெங்கேயோ கண்டுபிடிச்சி கூப்பிட்டு வந்து அந்த இயரிங் வருது இல்லை, கரெக்டாக இயரிங் வரும்போது சர்ப்ரைஸாக ஜட்ஜையா கிட்ட, ஜட்ஜையா உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவியை உயிரோடு வந்து நிறுத்தியிருக்கிறான்.
அந்த வந்த மனைவி என்ன சொல்லிட்டாரு, ஐயா நான் இன்னொரு வாலிபருடன் நான் காதல் வயப்பட்டு அவருடன் ஓடி போயிட்டேன், அதனாலதான் இது எங்க கணவர் பாவம், அவர் ஒரு அப்ராணி, அவர் ஒரு நல்லவர், அவர் மேல போயிட்டு எப்படிங்க ஐயா இந்த ஒரு இது பண்றீங்கன்னு சொல்லிட்டு ஜட்ஜ் ஐயா கிட்டே கேள்வி கேட்டார். இந்த கேள்வி உணர்ந்த ஜட்ஜ் ஐயா அப்படி மயக்கம் வராத குறையா கீழே விழுந்துட்டார். என்னையும் குற்றவாளி ஆக்கிட்டீங்களே காவல்துறைன்னு. அப்ப காவல்துறை எந்த அளவுக்கு அவரை அடிச்சு சித்திரவதை செய்து அதை நீ தான் பண்ணன்னு ஒத்துக்க வச்சிருப்பாங்க. அவர் என்ன கேட்கிறாருன்னா, செய்யாத குற்றத்திற்காக நான் ஒன்றரை வருஷம் சிறை தண்டனை, ரெண்டாயிரத்தி இருபதுல நடந்தது, ரெண்டாயிரத்தி ஐந்து வருடம் என்னுடைய வாழ்க்கையை அத்தனையும் நான் இழந்திருக்கிறேன். எங்க போனாலும் மனைவியை கொலை பண்ணிட்டாங்க, மனைவியை கொலை பண்ணிட்டாங்கன்னு, யாரு வேலை கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல, எங்க கூலி வேலைக்கு போல ஒண்ணுமே இல்லை, என் வாழ்க்கையே புரட்டி போட்டு விட்டது, மறுபடியும் நான் வாழ்வேனா என்ற சந்தேகம் எழுகிறதுன்ற அளவுக்கு அவர் வெகுண்டு எழ ஜட்ஜ் ஐயா இப்ப என்ன தீர்ப்பு சொல்லுவார் நீங்களே நினைச்சு பாருங்க. இப்ப யார் மீது தப்பு இருக்கு? காவல்துறை பாருங்க, தெரிஞ்சே வேண்டுமென்றே அழகா ஜோடிக்கப்பட்டிருக்கிறாங்கன்றது எந்த அளவுக்கு தெரியுதுல்ல. இதை பார்த்த உடனே ஐயா அங்கதான் ஆண்களுக்கு ஒரு பெரிய அளவுக்கு அது இதுலன்னு சொல்லிட்டு போலியான ஒரு சில குற்றச்சாட்டுகள்லாம் சுமத்தப்பட்டு ஆண் சமூகம் பெரிய அளவுக்கு ஒரு பக்கம் பாதிக்கப்படுதுன்னும் போது, ஏதோ தப்பி பிழைத்து ஒரு சில ஆண் சமூகம் இப்படி பிழைக்கும் போது அதுலேயும் காவல்துறை உள்ளே நுழைந்து அந்த ஆண் சமூகத்திற்கும் அநீதி இழைக்கிறது என்றால் எவ்வளவு கொடுமை நிகழ்கிறது பார்த்தீங்களா? இது அநியாயத்தின் உச்சம். அதனாலதான் உங்ககிட்ட துச்சம் என்று வந்து உங்ககிட்ட நான் சப்மிட் பண்ண இந்த ஒரு சிறப்பு நிகழ்வை ஏன் இதையே நான் சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன் அப்படின்னா, ஓடி போன மனைவி பாவம் கொலை பண்ணிட்டான்னு வந்து நீங்க போட்டு வச்சிருக்கீங்களே என்று ஒரு ஆதங்கமும் கூட. சரி, இப்போ நம்ம உலக உலக நிகழ்வு இப்போ எல்லாம் இதே மாதிரி ஒரு ஷாக்கிங் நியூஸோட ஸ்டார்ட் பண்ணிடலாமா? அப்போதான் நியூஸ் கொஞ்சம் நல்லா சுவாரஸ்யமாக இருக்கும். என்ன தெரியுமா, உலகின் இரண்டாவது தலைவர் யார் இப்போ? எப்போது நிலைமைக்கு உங்களுக்கு டக்குன்னு வந்துடணும். இது என்ன ஒன் மார்க் கொஸ்டின், எங்கேயாவது திடீர்னு கேட்டாங்கன்னா என்ன ஆகுறது? இப்போ அமெரிக்கா நாட்டாம ட்ரம்ப், ட்ரம்ப்புக்கு அப்புறம் யார் இப்போ ரெண்டாவது ஆள்? இப்போ இவர் தான் பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் தான். இன்று மாலை எல்லாம் நாளைக்குள்ளார போயிட்டு எகிப்தில் இறங்குறாரு. எகிப்தில் போயிட்டு ஜோர்டனையும் கூப்பிட்டுருக்காரு, அப்துல்லா அவர்களையும் அல்சிசி அவர்களையும் வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த எல்லை பகுதி, ராஃபானுடைய எல்லை பகுதி ஐம்பது கிலோமீட்டர் டெப்த் வரைக்குமே அங்கே போயிட்டு என்ன கொடுமைகள் நடக்கிறது ஒரு சேரை போட்டு எட்டி பார்த்துட்டு இஸ்ரேலுக்கு ஒரு வார்னிங் கொடுத்துட்டு வர போறாராம். அது இல்லாமல் இந்த மீட்டிங்ல உடனடியாக இந்த காசா யுத்தத்தை தடுத்து நிறுத்துவதற்கான பிரத்யோக பேச்சுவார்த்தையை நான் நடத்த போறேன். அவங்க என்ன, அமெரிக்கா என்ன சொல்றது, இஸ்ரேல் என்ன சொல்றது, நான் எடுக்க எடுக்க போற பார் முடிவு, வாங்க தலைவர்களை இரண்டு பேரும் அப்படின்னு கூப்பிட்டு இருக்காங்க. இது உலக மத்தியில ஒரு பெரிய ஒரு பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா அப்படின்னு அவங்க சொல்லிக்கிறாங்க.
இவங்க மூன்று பேரும் பேசுறதுனால இந்த யுத்தத்தை எந்த அளவுக்கு நிறுத்த முடியும்னு எனக்கு தெரியல. ஆனா எப்பெல்லாம் அமெரிக்காவுக்கு தனது எதிர்வினையை காட்ட முடியுமோ அந்த இடத்துல இப்போ எதிர்வினை காட்டி இது வரைக்கும் என்ன சக்சஸ் பண்ணியிருக்கிறார் பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் என்றால் எனக்கு எதுவும் சக்சஸ் பண்ண மாதிரி தெரியல. பட் அவரை பத்தி பேசணும், எல்லாருமே பேசணும், தலைப்பு பத்திரிகையில வரணுன்றதுக்காக இந்த மாதிரியான ஏடாகூடமான விஷயங்களை அவர் தொடர்ந்து செஞ்சுட்டு தான் இருப்பார். அதனால நம்மளும் ஒரு தலைப்பு செய்தியில போட்டுருவோமே, இப்போ அவன் சந்தோஷப்படட்டும், இந்த நியூஸை பார்த்து அவர் சந்தோஷப்படுவார் இல்லையா, அதற்காக. இரண்டாவது தகவல் என்ன அப்படின்னா, இன்னைக்கு கியூ காலையில் அதிகாலையில் கியூ முழுவதும், கியூ மட்டும் இல்லை உக்ரைன் முழுவதுமே ரஷ்யா வந்து பெரிய தாக்குதலை முன்னெடுத்தாங்க. டியூ நைன்டி ஃபைவ் எம்எஸ் மூலிமா ப்ளஸ் கேலிபர் மிசைல்ஸ் தாக்குதல், கருங்கடல்ல இருந்தும் தாக்கல் நிகழ்த்தியிருந்தாங்க. பெரிய இழப்புகளை நாங்கள் சந்தித்திருக்கிறோம். இன்னும் நாங்கள் அதை பற்றின முழுமையான சேதாரங்களை எடுக்கலை. நாங்கள் நிறைய பீப்புள் வந்து என்ஜூர்டாக இருக்காங்க. சண்டே மார்னிங் ஞாயிற்றுக்கிழமை மா காலை அதுவுமா இந்த ஒரு தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஜெலன்ஸ்கி என்ன கேட்குறாரு அப்படின்னா, இப்போ யூகேன்னு யூகேன்னு இல்லை அமெரிக்காவுடைய அம்பாசிடர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெரிய தாக்கல் நிகழ்த்திட்டு இருக்காங்க, அமைதி ஒப்பந்தத்தை அவங்க ஃபாலோ பண்ணல, ரொம்ப ரொம்ப ரஷ்யா பண்ணுறது சரியில்லை, தனது கடும் கண்டனம். அந்த கண்டனத்தை வித்தியாசம் புரிஞ்சுக்கணுங்க. நான் இந்த கண்டனம் சொல்ல, கடும் கண்டனம் தெரிவித்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஜெலன்ஸ்கி என்ன கேட்குறாருன்னா, அமெரிக்கா இவ்வளோ வீக்காக இருக்காங்க, உங்கள் கண்ணு முன்னாடியே இந்த அடி அடிக்கிறாங்க, எங்களை இவ்வளோ தாக்கல் நடத்துகிறாங்க, ஆனால் அமெரிக்கா ஸ்ட்ராங்னு சொல்கிறாங்க, ஸ்ட்ராங்கெல்லாம் ஒன்றும் இல்லை, ரஷ்யாவை பார்த்து பயப்படுறாங்க, ரொம்ப ரொம்ப பயப்படுறாங்க, ரொம்ப வீக்காக இருக்கிறாங்க அப்படின்னு அவங்கள ட்விஸ்ட் ஏற்றி வர்றாங்க. அதாவது பாருங்க, நம்ம ஊரில் இந்த நம்ம சின்ன பசங்களாக இருக்கும்போது சொல்லுவாங்க, அப்படிங்க அப்பா உன்னை மட்டும் இவ்வளோ விவரமாக பெற்றுட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த டைலாக் இந்த இடத்துல ஞாபகம் வந்துச்சு. ஞாபகம் வந்தது என்ன, ஜெலன்ஸ்கியோட அம்மா எவ்வளோ விவரமாக பெற்றிருக்காங்க பாரு. இவர் என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, இப்போ இந்த அநியாயத்தை தட்டி கேட்டால் இந்த அநியாயத்தை பொங்கி எழுந்து அமெரிக்கா ஓடி வந்து ரஷ்யாவுக்குள் தாக்குதலை நிகழ்த்தியிருக்க வேண்டும், பதிலடிகள் கொடுத்திருக்க வேண்டும், ரஷ்யா உக்ரைனை ஓடி ஓடி வந்து காப்பாற்றிருக்க வேண்டும். ஏன்னா இவ்வளவு அநியாயங்கள் நிகழ்ந்து கொண்டும் இன்னும் நீங்கள் கடும் கண்டனம் கூட தெரிவிக்காமல் கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டிருக்கிறீர்களே அப்படின்னு தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். இவ்வளவு விவரமா இருக்கீங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அப்ப அமெரிக்கா ஒரே ஒரு காரணத்தை கேட்டாங்கன்னா, எப்ப நாங்க அந்த டீலு கொஞ்சம் மினரல்ஸ் எல்லாம் கேட்டோமே, கையெழுத்து போடலையே, கொஞ்சம் போட்டுட்டுனா நான் கொஞ்சம் தாக்கல் நடத்தலான் இருக்கேன்னு பது பதிலடி கேட்டாங்கன்னா இவர் என்ன பண்ணுவார்? சரி ஓகே, நம்ம இன்னொரு அவர் ஆங்கிள் போய் பிடிக்கலாம். என்ன, இவங்க குட் பாய்ஸ், அவங்க பேட் பாய்ஸ், இப்படிதான் இப்போ இப்போதான் அந்த பார்வையில தான் இருக்கிறாங்க. இந்த குட் பாய்ஸோட சாதனைன்னு சொல்லிட்டு ஒன்று சொன்னாங்க. இவங்க எதுவுமே பண்ணாம ரஷ்யா எந்த அளவுக்கு தாக்கல் நிகழ்த்துறாங்கன்னு இந்த குட் பாய்ஸ் சொல்றாங்க. ஆனா இந்த குட் பாய்ஸோட டிஃபென்ஸ் செக்ரட்டரி என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பாருங்க. உக்ரைனுடைய ஃபோர்ஸ் எழுபத்தி ஏழாயிரம் ரஷ்யா டார்கெட்டை வந்து அச்சீவ் பண்ணியிருக்காங்கன்னா அந்த மார்ச்சில் மட்டும். சிக்ரோஸ்கி வந்து சிக்கன்னு உட்காந்துட்டு சொல்கிறாரு, மார்ச் மாதம் மட்டும் எழுபத்தி ஏழாயிரம் டார்கெட் பக்கம் நாங்கள் அச்சீவ் பண்ணியிருக்கோம் அப்படின்றாங்க. அப்போ இந்த குட் பை சொல்கிற வேலையை பற்றியா நீங்கள் இந்த எழுபத்தி ஏழாயிரம் டார்கெட் அச்சீவ் பண்ணதுனால தான் அவங்க பதிலுக்கு இந்த ரிட்டர்ன் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதை குட் பாய்ஸுக்கு எப்போ உணர போகிறாங்கன்னு தெரியல. இவங்க அடிக்கிறதெல்லாம் சாதனை, அங்கே அடித்தா மட்டும் வேதனை அப்படின்னா அதை ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் இன்னைக்கு ஒரு மூன்று முக்கியமான ஒரு ஃபாரின் மினிஸ்டர்ஸ், யூகே, பிரான்ஸ், அவங்க உக்ரைன் எல்லாம் ஒன்றாக கூடி எப்படி பண்ணலாம், எங்கெல்லாம் வீரர்களை நிலைநிறுத்தலாம், எங்கிருந்து சுட்டா ரஷ்யா வீழ்வாங்க, எங்கிருந்து அடித்தா நம்ம வெற்றி பெறலாம் அப்படின்ற அளவுக்குலாம் பலே திட்டங்களை வந்து தீட்டி இருக்காங்களாம். நேற்று நான் சொன்னேன்ல, யூகே இன்டெலிஜென்ட் ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்கன்னா அந்த அறிவிப்புக்கான வரைபடத்தையே கொடுத்துட்டாங்க. அந்த வரைபடத்தில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அக்டோபர் இருபத்தி நாலில் ஐநூற்றி ரெண்டு புள்ளி மூணு ஸ்கொயர் கிலோமீட்டர் பிடிச்சாங்களாம். நவம்பர் இருபத்தி நாலில் எழுநூற்றி முப்பது புள்ளி அஞ்சு ஸ்கொயர் கிலோமீட்டர் பிடிச்சாங்களாம். ஆனால் இதோட கம்பேர் பண்ணும்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில், இது ஒவ்வொரு மாதத்துக்கு சொல்கிறேங்க, டிசம்பர் ஜனவரி பிப்ரவரிலாம் கம்பேர் பண்ணும்போது இந்த மார்ச் மாதம் வெறும் நூற்றி நாற்பத்தி மூணு ஸ்கொயர் கிலோமீட்டர் கூட இல்லை. உக்ரைன் அடிக்கிற அடி அந்த அளவுக்கு இருக்குது. ரஷ்யாலாம் ஒன்றுமே இல்லை, எல்லாம் முடிஞ்சு போச்சு கதை, எல்லாம் வயசான டீம் ஆயிடுச்சு ஆ அப்படின்றீங்க. அப்புறம் என்னப்பா உங்களுக்கு சந்தோஷம் தானே? அவ்வளோ கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணி அவங்க வெறும் நூற்றி நாற்பத்தி மூணு ஸ்கொயர் கிலோமீட்டர் தான் அவங்க பிடிச்சிருக்கிறாங்க அப்படின்னா அப்புறம் என்ன உங்களுக்கு வேற என்ன வேணும்? உங்களுக்கு இதை விட வேற என்ன வேணும்? செலவு பண்ணிட்டு விடுங்க, கடைசியில் அவங்க தானே தோக்க போகிறாங்க. அதான் யூகே இன்டெலிஜென்ட்டே சொல்லிட்டாங்களே, ஜேம்ஸ் பாண்ட் டீமே சொல்லிட்டாங்கல்ல, ஜெலன்ஸ்கி கொஞ்சம் சீக்கிரம் இந்த அறிக்கையை கொஞ்சம் பார்த்து கன்சிடர் பண்ணப்பா அப்படின்னு நான் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, எஸ்டோனியாவுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்து இப்போ திருடப்பட்ட ரஷ்யானுடைய சொத்துக்கள் இரநூத்தி நாற்பது பில்லியனுக்கு மேலே தேரும். அவங்க ரிசர்வ் பண்ணது, அவங்க கம்பெனியை வந்து நிறுவனது, இது எல்லாமே. ஆக்சுவலாக ரூல் பிரகாரம் என்ன அப்படின்னா, ஒரு சொத்தை ஒன்று நீங்கள் அதை ஃபண்டாக திருப்பி கொடுத்துடணும், இல்லை வேறு ஏதாவது பண்ணணும். இப்போ ஐரோப்பா என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, இது கொஞ்சம் கொஞ்சமாக டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் நம்ம உக்ரைன் கொடுத்துடலாம்னு முடிவு எடுக்கிறாங்க. ஆனால் ஹங்கேரி வந்து தடுத்துட்டே இருக்கிறாங்க, ஹங்கேரி ஸ்லோவாக்கியாவும். இப்போ எஸ்டோனியா ஃபாரின் மினிஸ்டர் என்ன கேட்குறாருன்னா, இந்த தடவையும் தடுத்துட்டார் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு அந்த திருடின சொத்து நம்ம ஹோல்டு பண்ண முடியாது. அது கோர்ட்டில் கேஸ் அது இது நடந்தது அப்படின்னா மறுபடியும் ரஷ்யாவுக்கே போய் சேர்ந்துரும். இப்போ அந்த திருடின பணத்தை எப்படி கொடுக்குறது? ஒன்று உக்ரைனுக்கு கொடுத்தே அவனை திருடின பணத்தை. இப்போ அது இல்லாதனால ஒன்று ஹங்கேரிக்கான வீட்டோ அதிகாரத்தை கேன்சல் பண்ணுங்க, இல்லை ஹங்கேரி ஏதோ ஒன்று நீக்குங்க, இல்லை எல்லாத்தையும் நம்ம இழக்க வேண்டியதாக இருக்கும், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றாங்க. இப்போ ஹங்கேரிக்கு எதிராக நீங்கள் நடவடிக்கை எடுத்தா அப்போ ஸ்லோவாக்கியா என்ன பண்ணுவாங்க? அட ஸ்லோவாக்கியா விடுங்க, இன்னைக்கு ரோமானியாவில் என்ன தெரியுமா நடந்தது? ரோமானியாவில் லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி அங்கே மக்களோட மிகப்பெரிய ஒரு கோஷம் என்னன்னா, எங்களுக்கு மருத்துவமனை வேணும், சுகாதாரம் வேணும், வாழ்க்கை முன்னேற்றங்கள் வேணும், ஆயுதங்கள் வேண்டாம். நீங்கள் ஆயுதங்கள் உக்ரைன் கொடுக்கறது எங்களுக்கு வேண்டாம். நாட்டோட முன்னேற்றத்தை பாருங்க, மக்களோட முன்னேற்றத்தை பாருங்க. என்னங்க பெரிய அளவுக்கு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க, அதுக்கு என்ன இவங்க பதில் சொல்லுவாங்க? அதுக்கெல்லாம் பதில் கிடையாது. இப்போது நிலைமைக்கு அமைதி ஏற்படுவதற்கு, உக்ரைனை காப்பாற்றுவதற்கும் ஐரோப்பாவை காப்பாற்றுவதற்கும் தொடர்ந்து திருடப்பட்ட சொத்துக்களை கொடுப்பதற்கு அங்கேரி தடையாக இருக்கிறது. அதற்கு ஏதாவது ஒரு செக் வைக்கணும்னு முடிவு எடுத்திருக்காங்க. பார்க்கலாம் நம்ம. ரஷ்யாவுக்கு கொஞ்சம் செக் வச்சிருக்காங்க யூகே. என்ன தெரியுங்களா, திடீர்னு வாட்டர் ரிசோர்ஸ், அதாவது யூகேல இருக்கக்கூடிய கடற்பகுதியெல்லாம் போய் பார்த்தா அந்த வாட்டருக்குள்ளார ஒரு சில டிவைஸ் எல்லாம், தண்ணிக்குள்ளாரே சப்மரைன் வந்து ஒரு சில டிவைஸ் எல்லாம் இருக்கான். என்னன்னு செக் பண்ணி பார்த்ததுல ஸ்பை வேலை பார்த்துருக்காங்களாம் ரஷ்யா. ஸ்பை வேலைன்னா உள்ளே வந்து ஏதாவது ஏடா கூடமாக பண்ணிடலான்னு சொல்லிட்டு தண்ணிக்குள்ளாரே, அதுவும் இந்த பிளாஸ்டிக் இந்த வேஸ்ட் பொருள்லாம் மிதக்குது இல்லை, அது மாதிரிலாம் ஸ்பை வேலை பார்த்துருக்காங்களாங்க. யூகே சும்மா விடுவாங்களா? சாதாரணமாகவே அவங்கள சீண்ட முடியாது. இது வேற தெரிஞ்சு போச்சு. என்ன ஆக போதோ தெரியல. இப்போ ரஷ்யா வந்து முழுசாக முடிச்சிருவாங்களா இல்லை என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இன்றைக்கி பகிரங்கமான ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஸ்பை வேலை பார்த்து வச்சுருக்காங்க, இனி எங்களோட ஆட்டத்தை பாருங்கன்ற அளவுக்கு மிரட்டி இருக்காங்க. கொஞ்சம் கஷ்டம்தான். உக்ரைன் கொஞ்சம் சந்தோஷத்தில் இருப்பாங்க, எத்தனை நாளைக்குன்னு தெரியல. உக்ரைனுடைய செய்திகள் அப்படின்னும் போது கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் இன்னைக்கு வந்து சொல்லிட்டாரு, இதுக்கப்புறம் இந்த குளோபலைசேஷன்றதெல்லாம் பெருசாக ஒர்க் ஆகலை. எப்போ ட்ரம்ப் அவர்கள் வந்து வரி அது இதுன்னு விதிச்சதுனால நம்ம வேறு ஒரு முடிவு எடுக்க வேண்டிய வேறு ஒரு கால கட்டாயத்துக்கு நகர வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பத்து பர்சன்ட் வரி தான் உங்களுக்கு, நீங்கள் தான் கம்மி இருக்கிறதுலே யார் யூகேவுக்கு. மற்ற நாடெலாம் அதிகமான வரி, அவங்களே அமைதியாக இருக்காங்க. பத்து பர்சன்ட் வரிக்கு நிறைய சொல்கிறாரு. யூகேல இருக்கக்கூடிய லேண்ட் ரோவராக இருக்கட்டும், ஜாக்வார் போன்ற நிறுவனங்கள்லாம் ஏற்றுமதியை டோட்டலாக நிறுத்திட்டாங்க. அதிகமாக இன்ன வரைக்கும் உடனடியாக பாதிக்கப்பட்டது ஜப்பான்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஜப்பான் வந்து பதினேழு பில்லியனுக்கு மேலே பாதிக்கப்பட்டிருக்கு கார் ஏற்றுமதியில். அதனால் நிசான் போன்ற நிறுவனங்கள்லாம் அமெரிக்கா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி நான் டைரெக்டாக அங்கேயே வந்து நாங்கள் ப்ரொடக்ஷன் யூனிட்டை ஸ்டார்ட் பண்ணலாமான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எப்போதுமே இல்லாத அளவுக்கு அமெரிக்காவில் பெரிய ஒரு போராட்டம், ஐம்பது மாகாணங்களுக்கு மேலே பெரிய அளவுக்கு ஐம்பது மாகாணங்கள்லேயும் போராட்டம். இந்த புகைப்படத்தை பார்க்குறீங்கள, அந்த சிவப்பு கலர்லாம் இருக்குல்ல, இது எல்லாமே ட்ரம்ப் அரசாங்கத்துக்கு எதிராக நடக்கிற போராட்டங்கள். போதும் சாமி, உன் அறிவிப்பு போதும். அதுவும் அந்த ட்ரம்ப் அந்த போராட்டத்தில் வித்தியாசம் என்னன்னா, பெண் குயினோட போட்டோலாம் பார்த்து இவங்களுக்கு கூட நீ வரி விதிச்சிருக்கீங்கன்னா என்ன ஆளாக இருப்பீங்க, பெண் குயினுக்கு கூட வரி விதிப்பீங்களா, உங்கள் வரி வெறிக்கு ஒரு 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 எல்லையே இல்லையா அப்படின்ற மாதிரியான கேள்விகள்லாம் அந்த இடத்துல வந்து கேட்டிருந்தாங்க. அது ஒன்று. மற்ற நிகழ்வுகள் அப்படின்னும் போது ஹேமன் கிட்ட போயிடலாம். ஹேமனுடைய லீடர் ஒரு பக்கம் வந்து என்ன சொல்ல வரார் அப்படின்னா, நாங்கள் பெரிய அளவுக்கு சக்ஸஸ் பண்ணியிருக்கோம். அவங்க ஸ்ட்ரைக் பண்ணுறதெல்லாம் அமெரிக்கா வந்து ஏமனுக்குள்ளே ஸ்ட்ரைக் பண்ணுறதெல்லாம் கிளியராக சிவிலியன்ஸை தான் ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க, வார் கிரைம் பண்ணியிருக்காங்க, பெரிய அளவுக்கு பொய் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க தாக்குதல் எல்லாமே வந்து ஃபெயில்டு தாக்குதல் தான், எங்களுடைய மிலிட்ரி இலக்குகள்லாம் எதுவுமே இன்ன வரைக்கும் அவங்க அச்சீவ் பண்ணல.
நாங்கள் கண்டிப்பாக அச்சீவ் பண்ணியே தீருவோம், பெரிய அளவுக்கு நாங்கள் தாக்கல் நடத்த தான் போகிறோம். அதாவது அட்டாமிக் பாம் இன் ஜப்பான் வந்து ஆயிரக்கணக்கான மக்களை வந்து கொன்னாங்க, அதே மாதிரி வியட்நாம்லேயும் கொன்னாங்க. அதனால் வேர்ல்டு பிக்கஸ்ட் கிரிமினலே அமெரிக்கன்ஸ் தான். அதே மாதிரி எங்கள் நாட்டையும் வந்து பெரிய அளவுக்கு மக்களை கொல்லணும்னு நினைக்கிறாங்க, நாங்கள் ஒரு பொழுதும் விட மாட்டோன்ற மாதிரிலாம் பெரிய அளவுக்கு சொன்னாங்க. திடீர்னு ஏன் எனக்கு எமினி ஹவுதிகள் இப்படி ஒரு கிளைம் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்களே, இந்த வரைபடத்தில் கமரான் கமரான் அப்படின்றது இவங்களுடைய ஒன் ஆஃப் the wealthiest ரிசோர்ஸுங்க. யாருக்கு? எமினி ஹவுதிகளுக்கு. எண்ணெய் வளத்திலிருந்து மிக முக்கியமான இடங்க அது. அந்த இடத்துல இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, கை வச்சிட்டாங்க அமெரிக்கா. பெரிய தாக்குதல் அல் ஹவுதிதா பக்கத்தில் பெரிய இழப்புகள் காலையிலிருந்து புகையாக வந்துட்டு இருந்தது அந்த இடத்துல. முழுமையான தகவல் உங்களுக்கு நான் மாலை பதிவில் உங்களுக்கு சொல்கிறேன் நான். ஸோ இந்த இழப்புகள்லாம் தொடர்ந்து அவங்களோட முக்கியமான ரிசோர்ஸ். இப்போ அடுத்த ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மீது தாக்கல் நடத்துகிறாங்க. தொடர்ந்து இன்று காலையை கூட ஏழுலேருந்து ஒரு எட்டு இடத்துல இலக்குகளை வைத்திருக்காங்க. ஏன்னா நம்ம இது எப்படி உணர முடியுது அப்படின்னா, இதுக்கு முன்னாடி எமினி ஹவுதிகள் வந்து ரொம்ப ஃப்ரீயாக அந்த செங்கடல் வழியாக போகிற கப்பல்கள் மீதெல்லாம் தாக்கல் நடத்தினாங்க, அழிச்சிட்டு இருந்தாங்க, நிறைய அட்டாக் பண்ணாங்க, நிறைய பற்றி எரிஞ்ச தகவல் பார்த்தோம். ஆனால் அமெரிக்கா இந்த தாக்குதலை எடுத்ததுக்கப்புறம் செங்கடலில் ஒரு நிகழ்வு கூட நடக்கலை. இந்த தாக்குதல் இந்த மார்ச் மாதமும் சரி, மார்ச் மாதம் ஃபுல்லாவா ஃபுல்லாகவே இது வரைக்கும் எமினி ஹவுதிகள் ஒரு கப்பலை கூட தாக்கல் நடத்தலை. இதுக்கு முன்னாடி ஆனால் நிகழ்த்தி இருந்தாங்க, ஆனால் இப்போ நிகழ்த்தலை. ஸோ அதனால் இது இவங்க என்னதான் எமினி ஹவுதிகள் சொன்னாலும் இந்த அளவு அமெரிக்கா சக்ஸஸ் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க தாக்குதலை நிறுத்தியிருக்காங்க. அவங்க அமெரிக்காவை சமாளிக்கிறதே அவங்களுக்கு கரெக்டாக இருக்குது டைம். இவங்களும் பதிலுக்கு இடையில அவங்க மீது ரொட்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. தாக்குதலை எங்கெல்லாம் ஃபயர் பண்ணுறாங்களோ, எங்கெல்லாம் பதில் தாக்குதல் வருதோ அந்த இடத்துலலாம் நடத்திட்டே தான் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க என்னென்னா சர்ப்ரைஸாக ரொம்ப அண்டர் கிரவுண்ட் வச்சுருக்காங்க. இன்னும் அந்த அண்டர் கிரவுண்டை கண்டுபிடிச்சி அவங்களால அட்டாக் பண்ண முடியல. அதில் எமினி ஹவுதிகள் வந்து ரொம்ப சக்ஸஸ் காட்டிகிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் போகும், அடுத்த கட்ட நடவடிக்கை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எடுக்க போகிறன்ற மாதிரி அமெரிக்கா தரப்பில் சொல்லியிருக்காங்க. எமினி ஹவுதிகள் இன்றுமே நாங்கள் அமெரிக்கா போர்க்கப்பல் மீது எய்ம் பண்ணோம், எய்ம் பண்ணிகிட்டே தான் இருக்கோம், கண்டிப்பாக நாங்கள் தாக்குதல் இலக்குகளை அடைவோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. பட் அவங்க வழக்கம் போல் நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம், வந்தது வந்தது அது உறுதி தான், ஆனால் நாங்கள் முடிச்சிட்டோம் கதையை அப்படின்ற அவங்க தரப்புலையும் சொல்லியிருக்காங்க. அடுத்து சிரியாவில் இருக்கக்கூடிய ஒரு சோல்ஜர்ஸ் நிலவரம் தெரியாமல் ஒரு வீடியோ பதிவு வேறு வெளியிட்டிருக்கிறாரு. பின்னாடி இருக்கிறது எல்லாமே வந்து நாங்கள் தயார் பொசிஷனில் இருக்கோம், தொடர்ந்து இஸ்ரேல் வந்து எங்கள் நிலைகள் மீது தாக்கணும் அப்படின்னா எங்கள் அரசாங்கம் வேறு லெவலில் வீரர்கள் எல்லாமே தயாராகிறோம், உள்ளே போயிட்டு நாங்கள் இஸ்ரேலை தாக்க போகிறோன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாரு. பட் இது ஜுலானி அரசாங்கத்துக்கு தெரிஞ்சு சொன்னாரா இல்லை அவர் இன்ட்ரெஸ்ட் எடுத்து அவராக தனியாக வீடியோ வெளியிட்டாரான்னு தெரியல. எனக்கு ரொம்ப பெருசாக வைரலாக இருக்கக்கூடிய வீடியோ பதிவு இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை கொடுத்தது அப்படின்னு சொன்னாங்க. இது அவர் தனிப்பட்ட கருத்தாக இருக்கும். நாளைக்கு ஜுலானி அரசாங்கம் வந்து அவர் எந்த சூழ்நிலையிலும் நான் இஸ்ரேலை எதிர்க்கவோ இஸ்ரேலை தாக்கல் நடத்தவோ ஆட்சி புரிய வரல, அமைதி பேச்சுவார்த்தை நடத்த தான் வரேன் அப்படின்ட்டாரு. ஸோ ஏதோ கொஞ்சம் ஆர்வத்தில் அவர் பேசியிருப்பார். ஏன்னா பின்னாடி திரும்பி பார்த்தா எர்டோகன் அவர்களே இல்லை, திரும்பி அவர் ஓடி ரொம்ப நேரம் ஆச்சு.
இஸ்ரேலுக்கு எதிராக கண்டனம் தெரிவித்த ஆள் இரடகனூர்ல ஓடி ரொம்ப நேரம் ஆச்சு, திரும்பி பார்க்காம பேசிட்டு இருக்கிறாருன்னு நினைக்கிறேன் நான். பட் இந்த வீடியோ வச்சு தான் ரொம்ப நேரம் சொல்லிட்டு இருக்காங்க, இஸ்ரேலுக்கு வந்து கடுமையான எச்சரிக்கைன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ ஃபைனலாக வீடியோ நிறைவு பகுதியில் நம்ம ஈரான் கிட்ட முடிச்சிடலாம். ஈரான் வந்து மறுபடியும் சொல்லியிருக்காங்க, நாங்கள் டைரக்ட் டாக், அமெரிக்கா கிட்ட நேரடி பேச்சுவார்த்தை இல்லை அப்படின்றத நம்ம தெளிவாக சொல்லியிருக்காங்க. வேணா இடைத்தரகர் ஒருத்தர் வந்தாங்கன்னா ஓகேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் அமெரிக்கா தொடர்ந்து கேட்டே தான் இருக்கிறாங்க. அந்த அந்த நெக் மூமெண்ட் இருக்குது. இன்னும் நான் நிறைய விஷயங்கள்லாம் கேதர் பண்ணிகிட்டு இருக்கேன். அது எல்லாமே நான் இரவு பதிவில் சொல்கிறேன். நான் ஐஏஏனுடைய தலைவர் வந்து ஈரானுக்கு மறுபடியும் ஒரு விசிட் பண்ணுறாராம். ஏன்னா அங்கே என்ன மாதிரியான சூழ்நிலை இருக்குது, அணு ஆயுதங்கள் இருக்கா இல்லையா, எல்லாமே கரெக்டாக இருக்கான்றதுலேயே வந்து சொல்லியிருக்கிறாரா. ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதி நிறைவு பகுதியில் இந்த ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோ பதிவு. பங்களாதேஷில் இந்த சரிதாப்பூர் அப்படின்ற ஒரு குரூப்ஸ், அந்த பகுதியில் ரெண்டு குரூப் வந்து சண்டை போட்டுக்கிறாங்க. கையில் சும்மா சாதாரணமாக இவங்க அங்கே தூக்கி போகிறது இங்கே தூக்கி, என்னப்பா ஓடி விளையாடு, கம்பெடுத்து விளையாடு, குண்டில் என்ன விளையாட்டு, இதை சாதாரணமாக இப்படி கடிச்சு கடிச்சு தூக்கி போடுவாங்களே அந்த மாதிரி தூக்கி போட்டு விளையாடிட்டு இருக்காங்க. என்னை பார்த்தோன்னே சாக்காடு, என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைச்சேன் நான். இந்த மாதிரிலாம் சண்டை போடுறாங்களே அசால்ட்டா, இதை கல்லு தூக்கி அடிக்கிற மாதிரி குண்டெல்லாம் கையில் கடிச்சு அசால்ட்டாக அடிச்சிட்டு இருக்காங்களே. ரைட் ரைட், வாழ்க வளமுடன் என்று இந்த செய்தியை முடிச்சுக்கலாம். நம்ம பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar somu சேனல் நன்றி, ஆர்கே சேனல் நன்றி, வணக்கம்.